Friends, இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தீபம் ஏற்ற வேண்டிய சரியான நேரமும் நாளும் வழிபடும் முறையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam.
வருடத்தில் மிக முக்கியமான பண்டிகை, விரதம் மற்றும் விழாக்களில் ஒன்று இந்த திருக்கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பத்து நாட்கள் விழாவாக திருக்கார்த்திகை தீபம் திருவிழாவை கொண்டாடப்படுவது வழக்கம். இவ்விழாவில் பத்து நாட்களும் பஞ்சமூர்த்திகள் பவனி காண்பதுடன் மகா தீபம் ஏற்றப்படுவதற்கு முன் கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் ஒரு சில நிமிடங்கள் நடக்கும் அர்த்த நாரீஸ்வரர் தரிசனத்தை காண முடியும். திருக்கார்த்திகை தீபம் அன்று மாலையில் வீடுகள் தோறும் தீபங்கள் ஏற்றப்பட்டு தீபங்களின் வடிவமான இறைவனை வழிபடுவது வழக்கம். வீடுகளில் தீபம் ஏற்றும் போது எந்த முறையில் எத்தனை தீபங்கள் எந்தெந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று விதிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். கார்த்திகை மாதம் என்றாலே அனைவருக்கும் நினைவில் வருவது திருவண்ணாமலை உச்சியில் ஏற்றப்படும் மகா தீபமும் வீடுகள் தோறும் ஏற்றப்படும் தீபங்களும் தான். கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் உள்ள அண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளில் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருநாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை தீபம் அன்றே திருக்கார்த்திகை தீப திருநாள் கொண்டாடப்படும். அன்றைய தினம் காலை ஆறு ஐம்பத்தி ஒன்று மணி துவங்கி டிசம்பர் பதினாலாம் தேதி வரை காலை நாலு ஐம்பத்தி ஆறு வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் மிகவும் விசேஷமானது. இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்திலும் சிவபெருமானுக்குரிய பிரதோஷ தினத்திலும் மகாலட்சுமிக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் அமைந்துள்ளது. இந்த நாளில் தீப வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. பிரதோஷ காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் பல மடங்கு அதிகமான பலனும் சிவனோட அருளும் கிடைக்கும். கார்த்திகை தீப திருநாளில் வீட்டின் வாசலில் துவங்கி வீடு முழுவதும் விளக்கேற்றி வைக்க வேண்டும் என்பது தெரியும். ஆனால் எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்று பலருக்கு தெரியாது. வீட்டோட அளவும் அமைப்பும் எப்படி இருந்தாலும் மொத்தமாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவதே சரியான முறையாகும். இதற்கு மேல் விருப்பம் போல் அதிகபட்சம் நூறு விளக்குகள் வரை ஏற்றலாம். ஆனால் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இந்த எண்ணிக்கை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பஞ்சக்கூட்டு எண்ணெய் இட்டு பஞ்சு திரியால் விளக்கேற்ற வேண்டும். குறைந்தபட்சம் ஒரே ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் உள்ள சாமி படத்திற்கு முன் ஏற்றுவது சிறப்பு. ஒரு முறை விளக்கேற்றிய பிறகு அதை அடிக்கடி தூண்டி விடவோ எண்ணெய் ஊற்றிக் கொண்டிருக்கவோ கூடாது. அது தானாக குளிரும் வரை அப்படியே விட்டுவிட வேண்டும். அகல் விளக்காக இருந்தாலும் அதை வெறும் தரையில் ஏற்றக்கூடாது. வாழை, அரச இலை, செம்பருத்தி இலை, வெற்றிலை என சுபிக்ஷத்தை தரும் ஏதாவது ஒரு இலை மீது வைத்துதான் ஏற்ற வேண்டும். முதலில் வாசலில் உள்ள கோலத்தின் மீது வைத்த விளக்கு, பிறகு நிலை வாசலில் வைத்த விளக்கை ஏற்ற வேண்டும். அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு அதன் பிறகுதான் மற்ற இடங்களில் விளக்கேற்ற வேண்டும். எந்தெந்த இடத்தில் எத்தனை விளக்கை ஏற்ற வேண்டும் என்று தெரியுமா உங்களுக்கு? வாசலில் கோலத்தின் மீது ஐந்து விளக்கும், நிலைவாசலில் இரண்டு விளக்குகளும், வாசல் படியில் நான்கு விளக்குகளும், திண்ணை மாடம் ஜன்னலில் ஆறு விளக்குகளும், வீட்டின் நடுக்கூடம் இரண்டு விளக்குகள், பூஜை அறையில் இரண்டு தீபம், சமையல் அறையில் இரண்டு தீபம், வீட்டின் பின்புறம் மூன்று விளக்குகள், வீட்டிற்கு வெளியில் யம தீபம் ஒரு விளக்குகள் என ஏற்ற வேண்டும்.
எவ்வளோ நேரம் விளக்கு எரியணும்னு பார்த்தீங்கன்னா, வாசலில் வச்ச குத்து விளக்கு மட்டும் முப்பது நிமிஷம் எரிஞ்சால் போதுமானது. மற்ற விளக்கு எண்ணெய் தீர்ற அளவுக்கு எரிஞ்சால் போதுமானது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.